அது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், எவ்வளவு பெரிய ஃப்ராட் அது. அது பெர்ட்ராண்ட் ரசல் எழுதின மேரேஜ் அண்ட் மாரல்ஸ்ங்கிற புத்தகத்தோட அச்சு அசல் மாறாத, அதாவது மொழி மாற்றம் செஞ்சு புத்தகங்கள் வரும், அந்த கருத்தியலையும் அதுல இருக்க ஐடியாலஜியையும் வந்து உள்வாங்கிக்கிட்டு எழுதுவாங்க. மொழி மாற்றத்தை ஒரு டிரான்ஸ்லேட்டட் புக் மாதிரி அப்படியே பக்கம் பை பக்கம் வரி பை வரி வந்து காப்பி அடிச்சு எழுதிட்டு அதை இவர் எழுதுனதுன்னு சொல்லி வியாபாரம் பண்ணி அதை புத்தகங்கள்ல எல்லாம் வர வச்சு இதுல இன்னைக்கு பெரிய பெரிய தலைவர்கள்னு அறியப்படுறவங்க எல்லாம் மேடையில இருந்து பேசுறது ஒரு எவ்வளவு ஒரு வெக்கக்கேடான செயல். கொஞ்சம் கூட
இல்ல அந்த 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 புத்தகத்தை சொல்றீங்களா? பெண் ஏன் பெண் ஏன் அடிமையான புத்தகத்தை சொல்றீங்களா?
ஏன் அடிமையானால் ஆமா, அந்த புத்தகம் வந்து ஒரு அந்த பெர்ட்ராண்ட் ரசல்ங்கிற ஒரு ஒரு பிரிட்டிஷ்காரன் எழுதுனது. அவன் வந்து எம்ஐ சிக்ஸோட உளவாளி. அவன் தன்னை ஒரு பொது உடைமைவாதி, சோவியத் யூனியன் வந்து ரொம்ப இதா இருக்கையில அப்போ அந்த கோல்டு வார் ஈஸ்ட் பிளாக்கும் வெஸ்டர்ன் பிளாக்குக்கும் நடந்த கோல்டு வார் கடையில் அவன் எம்ஐ சிக்ஸோட உளவாளின்னு பின்னாடி அறியப்பட்டது. அவன் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து மொழி மாற்றம் பண்ணி அச்சடிச்சு வச்சு வித்து ஏமாத்தி இந்த புத்தகத்தினால எனக்கு அறிவு வந்துச்சுன்னு சொல்றது அடிப்படையில பெரிய மோசடி. இது மாதிரி எத்தனை பெரியார் அந்த ஈவேராங்கிற பிம்பம் முழுக்க முழுக்க போலியான பிம்பம், போலிகளால் கட்டமைப்பட்டது, எல்லாம் பொய்.
நிழல் நிக்குதே நிக்குதே உன்னை நம்பி.